ரெடி. கவனிங்க, இந்த வீர் கதாவுக்காக அமுதன் வந்து ஒரு நாடகம் வந்து தயாரித்து எடுத்து வந்திருக்கிறான். அது என்ன அப்படின்னா, மருது சகோதரர்களை பற்றி ஒரு தனிநபர் நாடகம். அதனுடைய அந்த வீராவேசமான வசனங்களை பேசி சுதந்திரத்துக்காக மருது சகோதரர்கள் செய்த அளப்பரிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்க போகிறோம் தன்னுடைய நாடக கலையின் மூ மூலமாக. அதை கண்டு ரசிப்போம். ஓகே, நன்றி. வாங்க அமுதன்.
அன்னை தமிழே, என்னாலே கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னை வளர்ப்பவளே, உன்னை புகழ்ந்திடவே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்வது புகழ் சொல்ல முடியலையே என் தாய் தமிழே வணக்கம். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி கேரளாவில் உள்ள கோழிக்கோட்டில் கால் வைத்தான் வெள்ளையனான வாஸ்கோட காமா. அன்றே போனது இந்தியா கோமா. பதினைந்தாம் நூற்றாண்டின் மத்தியில் போர்த்துகீசியர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் டச்சுக்காரர்களும் ஐரோப்பியர்கள் வருகையால் இந்தியாவில் காலனி ஆதிக்கம் துவங்கியது. ஆணவம் கொண்ட இளமானம் ஆசையோடு வந்தது இங்கே வெள்ளை கூட்டம் ஒன்று. இங்கே அடித்துக் கொள்ளும் கூட்டத்தை கண்டு துள்ளி குதித்தது ஆனந்தம் கொண்டு. சாதி என்னும் பெயரால் செயலாடும் கூட்டம் ஒன்று, கையில் இருப்பதை கொள்ளை கொள்ளும் கூட்டம் ஒன்று, கல்வியெல்லாம் ஒருவனுக்கு என்னும் கூட்டம் ஒன்று, இதையெல்லாம் கொண்டு நகைப்பதா என்று வெள்ளையன் வகுத்தான் சட்டத்தை சொல்லி அதனால் தான் வைத்தான் நமக்கு கொல்லி. முகலாய மன்னனால் வரி வசூலிக்க நியமிக்கப்பட்டவர்கள் நவாப்புகள். ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் போர் மூண்ட போது அடிமைகள் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நவாப் படையினர்கள் ஆங்கிலேயர்களுக்கும் உதவி புரிந்தனர். குலாம் முகமது கவுஸ் வாரிசு இல்லாமல் இறந்து போகவே ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு குலாம் முகமது கவுஸின் சிறிய தந்தை ஆசிப் ஷா பிரித்தானிய மகளான விக்டோரியாவோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார். அதன்படி நவாப் ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் வரி வசூலிக்கும் அதிகாரம் கொள்ளை நாடு வெள்ளையனிடம் சென்றது. அப்படி வரி வசூலிக்க வந்த வெள்ளையனிடம் கப்பம் கட்ட மாட்டோம் என்ற வீரபாண்டிய கட்டபொம்மன். கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களும் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நெடுவயல் நீர் நிறைய கண்டாயா, கழனி வாழ் உழவனுக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கே கஞ்சி விளையாடும் குலப்பெண்ணிற்கு மஞ்சள் விட்டு பணி புரிந்தாயா?
மாமனா அல்லது மச்சானா? சீ, மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி? இதற்கு கேட்கிறாய் வட்டி. போரடித்து குவிக்கும் ஏழை நாட்டு உழவர் கூட்டம் பறித்து தழுதனை நெற்கதிர்களாக குவித்து விடும் ஜாக்கிரதை. மண் பிடிக்கும் ஆசைகளை மன்னர்களை மண்டியிடச் செய்து நிலங்களை நீங்கள் கைப்பற்றினாலும் என்றாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நாள் இந்த மண் இந்த மண்ணின் மைந்தனிடமே வந்து சேரும். இது என் மீதும் என் தாய் மண் மீதும் ஆணை. ஆனா அமர் மட்டுமா? நாங்கள் மருது சகோதரர்களாகிய சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று திரிந்தோம் காளைகள் ரெண்டு. காளையர் கோயிலை மீட்கவே என்று கரம் சேர்த்தோம் திப்புவோடு நின்று. வளரி வாழ் வீசுவதைக் கொண்டு வீழ்த்தினோம் வெள்ளையனை துண்டாக ரெண்டு. கட்டுவதா உனக்கு கப்பம் என்று போருக்கு வா அனுப்பினோம் ஓலை ஒன்று. இழந்த நாட்டை மீட்க நாச்சியார் போனோம் படையை சேர்க்க. இருண்ட காட்டில் இருந்தே சிறந்த பயிற்சியும் கொண்டோம். நாங்கள் மண்ணை காக்க நின்றோம். துப்பும் தோட்டா துமிக்கையை கொண்டு துயரப்படுத்தவே எதிரி வந்தார். இதற்கும் அஞ்சா காளைகள் நாங்கள் காலில் பிடிக்கும் கயவனிடமானோமே கைது. காலனும் அவனும் சேர்ந்து கொள்ளவே தூக்கு கயிற்றை முத்தமிட்டோமே. மண்ணை காத்த மருதிருவர் வீரம் இன்றும் சொல்லும் சிவகங்கை சீமை தோறும். மண்ணை காத்த மருதிருவர் வீரம் என்றும் சொல்லும் சிவகங்கை சீமை தோறும். என எத்தனையோ வீரர்களை இழந்த இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் உலகப் போர் முடிவிற்கு வந்த நேரம். இந்தியா சுதந்திரத்தை முன்னெடுக்கும் காலம். ரவுலட் சட்டத்தை எதிர்த்து மக்கள் ரகளையில் ஈடுபட்டதால் ஏற்பட்ட கலவரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த கூடிய கூட்டத்தின் மீது துப்பாக்கி சூடு நடத்தினான் ஜெனரல் என்பவன். அவன் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவரை கொன்று குவித்தான். இதனால் வெகுண்டெழுந்த நம் மக்கள் சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டனர். கொள்ளை போன மண்ணை கொள்வதென முழங்கினர். சுட்டு சுட்டு வீழ்த்திய இந்திய உயிரெல்லாம் நட்டு வைத்த வாழை போல கொத்து கொத்தாய் முளைத்தது. சுதந்திரத்தை என்று அது வானை நோக்கி வளர்ந்தது. வெள்ளையனே வெளியேறு கோஷம் விண்ணையே பிளந்தது. ஒத்துழையாமை இயக்கத்தாலும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தாலும் பதினைந்தாம் தேதி ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று எத்தனையோ வீரர்களை இழந்த இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே பாடிய பாரதியின் பாடலை கொண்டு ஆடினோம். இன்று நாம் அன்று நாம் அன்று நாம் எழுபத்தி ஆறாம் சுதந்திரத்தை கொண்டாடினோம். சும்மா கிடைத்ததா சுதந்திரம்? சுக்காமிலகா சுதந்திரம் கிடைக்க வெளியே பாடுபட்டது பாரு, நம்ம பாரதமே பாரு. சுக்கா மிளகா கிளியே. ஆயிரம் பேர் இங்கு எதிர்த்து வந்தாலும் இறைவான் ஒன்றையே துணையாய் கொண்டு மனதில் உறுதியும் கொட்டிய குருதியும் இறைத்து பிடித்தது சுதந்திர மூச்சை. சுக்கா மிளகா கிளியே, சுதந்திரம் கிடைக்க வெளியே பாடுபட்டது யாரு? நம்ம பாரதமே பாரு. சுக்கா மிளகா கிளியே.
ஓ, super super super.